ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களுடைய சரித்திரத்திலேருந்து திருஞான சம்பந்தருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். திருஞான சம்பந்தர் முருகப்பெருமானுடைய மறு அவதாரம். சிவபெருமானுடைய அன்புக்கு பூர்ணமாக பாத்திரமான திருஞான சம்பந்தர் ஊர் ஊராக போய் பதிகங்கள் பாடிட்டு இருக்கார். இந்த குழந்தை சின்ன குழந்தை, இது தன்னுடைய பிஞ்சு கால் செவக்க ஒவ்வொரு கோவிலாக ஏறி இறங்கி அவள் அப்பாவோட தோள் மேலே ஏறி ஒவ்வொரு கோவிலாக போச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். பதிகங்கள் பாடுறதுன்னு கடைசியாக ஒரு கோவிலில் பதிகம் பாடும்போது தங்க தாளம், அதாவது தாளம் ஜால்ரா மாதிரி உள்ளது, அது அந்த குழந்தை கையில் வந்து சிவபெருமான் கொடுத்தார். தங்கத்தில் ஓசை கேட்காததுனால ஓசை நாயகி தங்கத்துக்கு ஓசை கொடுத்தா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வாக இருக்குது, நிறைய ஆச்சரியங்கள் நடக்கிறது. அதனால் பக்தர்கள் இவரை விட்டு நகர்றதே கிடையாது. எல்லா தொண்டர்களும் சிவபக்தர்களும் கூடவே இருக்கா. ஏன்னா அடுத்தடுத்து என்ன நடக்குமோ இந்த குழந்தைக்கு, நம்ம அதை பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடைக்கட்டுமே அப்படின்னு குழந்தை ஞானப்பால் குடிச்சது தான் யாருமே பார்க்கலையே தவிர அதுக்கு அடுத்தடுத்து பதிகங்கள் பாடுற அந்த அறிவான குழந்தைய, அழகான குழந்தைய கூடவே இருந்து எல்லாரும் பார்த்துக்கிறா. இப்போ கடைசியாக போன வீடியோவில் இந்த குழந்தைக்கு சுவாமி வந்து அப்பா தோள் மேலே நடந்து நடந்து வராரு இல்லையா அந்த குழந்தை ஞானசம்பந்தர். அதனால் இந்த குழந்தைக்கு வந்து இது அனுப்புகிறார், பல்லக்கு முத்துச்சிவிகை அனுப்புகிறார். முத்து கொடை, முத்து சிவிகை. ஒரு ராஜா வந்தால் கொடியோடு எப்படியெல்லாம் சங்கநாதம் முழங்க வருவாரோ அது போல் வரணும்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் சிவபெருமானே கோவிலில் வச்சுட்டு எல்லார் கனவுலையும் போய் சிவபெருமான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன், அதை அவன் ஸ்வீகரிச்சுக்கிட்டோம், அவனை எடுத்துக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தருடைய கனவுலையும் போய் அதை ஏற்றுக்கோன்னு சொல்கிறார். அதே மாதிரி அடுத்த நாள் ஓடி வர்றார், சந்தோஷப்பட்டு அழுதுண்டே ஓடி வருது இந்த குழந்தை. ஆனால் சிவபெருமான அந்த பல்லக்கில் ஏறி அந்த கோவிலுக்கு போய் இந்த குழந்தைக்கு பாடுறதுக்கு பொறுமை இல்லையா, அதனால் அங்கேயே பதிகம் பாடுறார் திருஞான சம்பந்தர். எந்த ஈசன் எம் பெருமான்கிற ஆரம்பிக்கிற இந்த பதிகத்தை பாடினா சந்தேகமே இல்லாமல் அத்தனை விதமான வினைகளும் கஷ்டங்களும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு அடித்து சொல்கிறார் திருஞான சம்பந்தர் இந்த பதிகத்தில். இப்படி பதிகத்தை பாடி முடிச்சுட்டு அந்த குழந்தை அந்த பல்லக்க முத்துச்சிவிகையை வலம் வந்து அதை சுற்றி வந்து பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு எம்பெருமான் எனக்கு கொடுத்த முத்துச்சிவிகைன்னு நினச்சி சந்தோஷப்பட்டு அந்த சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வருது. அப்படி தொண்டர்கள் சூழ்ந்து இருக்க சந்தோஷமாக ஏறுறார் அந்த முத்துச்சிவிகையில். இப்படி அவர் ஏறும்போது தொண்டர்கள் அத்தனை பேரும் ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா ஆர்ப்பரிக்கிறா. வேத கோஷங்கள் சில பேர் சொல்கிறா, வேதம் சொல்ல தெரியாதவா ஹரஹர மகாதேவான்னு சொல்கிறா. துந்துபி வாசிக்கிறா சில பேர், ஞானசம்பந்த சுவாமி பராக் பராக்குன்னு கோஷம் போடுறா சில பேர். சமஸ்த லோகத்தினுடைய க்ஷேமத்துக்காக வந்த ஞானசம்பந்தர் வரார் அப்படின்னு பராக் பராக்குன்னு கூப்பிடுறா. அம்பாள் கிட்ட ஸ்தன்யபானம் பண்ணின ஞானசம்பந்தர் வரார். வேத சாஸ்திரங்கள் கலைகள் அத்தனையும் தெரிஞ்ச ஞானசம்பந்தர் வரார்.
அப்படின்னு விதவிதமான கோஷங்கள் முழங்குற அந்த கூட இருக்கிற தொண்டர்கள் எல்லாரும். இப்படி எல்லாரோடையும் சேர்ந்துண்டு நிறைய பதிகங்கள் பாடிண்டு கோவிலுக்கு வந்தார். கோவிலுக்கு வந்த உடனே ஒரு பதிகம் பாடுறார். என்னையும் பொருளாக இன்னருள் புரிந்தருளுங்கிற ஆரம்பிக்கிற பதிகம். இந்த பாட்டை பாடிட்டு பக்தர்களோட சில காலம் அங்கேயே தங்கி இருந்து சுவாமி தரிசனம் பண்ணுறார் திருஞான சம்பந்தர். இதுக்கப்புறமா திருவெண்ணைநல்லூர் வரார், சுவாமியை பாடுறார். சில காலம் அங்கேயும் தங்கியிருக்கார். சீர்காழி தோணியப்பரை பார்க்கணுன்னு அவருக்கு தோணி போச்சு. அதனால் சீர்காழிக்கு போகலான்னு சொல்லி கிளம்புறார். கிளம்புற வழியில் அப்படியே நேராக சீர்காழிக்கு போகலை. வரக்கூடிய வழியில் திக்விஜயம் மாதிரி நிறையா கோவில்கள் பார்க்குறார். நம்ம ஊரில் நம்ம சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக சிவன் கோவில்கள் இருந்தாலும் இது எல்லாமே ஞானசம்பந்தர் மாதிரி பெரிய பெரிய மகான்கள் 63 நாயன்மார்களில் யாராவது ஒருத்தராவது வந்து அந்த கோவிலில் வந்து பதிகம் பாடுறா இல்லையா, பாடல் பெற்ற ஸ்தலம். அப்படி இருக்கும்போது அவெல்லாம் வந்து தங்கி பகவானை வந்து கண்ணால் பார்த்து அனுபவித்து பக்தி சொட்ட அவ பாடின பாடல்கள், அங்கேருந்து பாடின அந்த வைப்ரேஷன் எந்த காலத்திலையும் இருக்கும். அப்போது அந்த சிவபெருமானை கொண்டாடி இருக்கா அவெல்லாம். அந்த கோவிலை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது வெறும் ஒரு சிவன் கோவில்னு பார்க்காம இந்த பக்தர்கள் மகான்கள் கொண்டாடின கோவில்னு நம்ம எப்போதுமே மனசில் அவளை நினச்சிட்டு பார்க்கணும். அப்புறம் நேராக திருப்பழுவூர் வரார். சுவாமியோட கம்பீரமும் அழகும் அவ்வளவு அழகாக இருக்குது. அதை பற்றி பதிகம் பாடுறார். அதுக்கப்புறம் திரு விஜயமங்கை வரார், பதிகம் பாடுறார். வைகாவரர் பதிகம் பாடுறார். திருச்சேங்கனூருக்கு வரார். இங்கே எல்லா ஊருக்கும் பல்லக்கில் போனார் இல்லையா, பல்லக்கில் வரலையாம், பல்லக்கிலேருந்து இறங்கிட்டார். இறங்கி நடந்து வர்றார். ஏன் அப்படின்னா சண்டிகேஸ்வர சுவாமி அவதாரம் பண்ணின பூமி இந்த ஊரில் நான் பல்லக்கில் வரலாமோன்னு சொல்லிட்டு தன் பாதம் தோய நடந்து வர்றார் சுவாமி. அதுக்கப்புறம் திருவிசநல்லூர் வரார், பதிகம் பாடுறார். திருதேவன்குடி வரார், பாடுறார். திருப்பனந்தாள் வரார். அதுக்கப்புறம் திருப்பந்தநல்லூர் வரார். இப்போ இந்த இடத்துல எப்படின்னா அம்பாள் வந்து 4 வேதங்களை பந்தாக்கி தந்தாளாம் சுவாமிக்கு, பதிகம் பாடினாராம். அப்படி ஒரு 4 வேதத்தை ஒரு பந்து போல் விளையாட்டாக கொடுக்குற அளவுக்கு அப்படி ஒரு பக்தி சொட்ட பதிகங்கள் பாடுறார் இவர். ஓமாம்புலியூருங்கிற ஊருக்கு வர்றார், பதிகம் பாடுறார். ஓமாம்புலியூர் அப்படின்னா ஹோமங்கள் நிறையா நடக்குமா, அதனால தான் அந்த ஊருக்கே ஹோமாம்புலியூருங்கிறது தான் பேச்சுவாக்கில் ஓமாம்புலியூர்னு ஆயிடுது. அடுத்தது திருவாழ்வலிபுத்தூர் வரார், அங்கே சுவாமி தரிசனம் பண்ணுறார். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு திக்விஜயம் மாதிரி அத்தனையும் முடிச்சுட்டு தன் கிரகத்துக்கு திரும்பி வர்றார். அப்படி வரும்போது அந்த குழந்தைய, சரி நம்ம தெரிஞ்ச குழந்தை தானே, அவன் பாட்டுக்கு வந்துன்னு இருப்பான் போயின்னு இருப்பான்னு இல்லாமல் அந்த ஊர் ஜனங்கள் அத்தனை பேரும் அவ்வளோ சந்தோஷமாக வரவேற்றாலாம். ஒவ்வொரு முறையும் இவர் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் அங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு அந்த ஊர் தன்னுடைய இவருடைய சொந்த ஊர் இருக்கிற சீர்காழி, அந்த ஜனங்கள் எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுவாராம். அதுவும் இல்லாமல் இப்போது எல்லா நிறைய ஆச்சரியங்கள் நடந்து முத்துச்சிவிகையில் குழந்தை வரான் அப்படின்னா ஊர் ஜனங்கள் பார்த்து ரசித்து சந்தோஷப்படுறா. அவள் அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நேராக வீட்டுக்கு வரல, நேராக கோவிலுக்கு தான் போகிறார். அம்மா அப்பா அவர் தானே அவருக்கு, அதனால் நேராக சுவாமி சன்னிதானத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு பாடுறார். இதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு உபநயனம் ஆகிறது நம்ம ஞானசம்பந்தமூர்த்திக்கு. உபநயனம் ஆகிறது அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. காயத்ரி ஜபம் எடுத்துக்கிட்டு உபநயனம் பண்ணும்பொழுது அடுத்த பிறவின்னு சொல்லப்படுறது. தேவர்கள் போற்றுற வகையில் அவ்வளவு அருமையாக நடந்ததான் அந்த உபநயனம் அவருக்கு.
தோலோடு நூல் தாங்கினார் அப்படிங்கிறார். இப்படி உபநயன சம்ஸ்காரத்தில் எல்லாரும் வந்து வேதங்கள் சொல்லும்போது இவர் ஆரம்பிச்சாராம், தானே வேத மந்திரங்கள் அவ்வளவு சொன்னாராம். சூரிய பகவான் போல் பிரகாசமாக என்னென்னமோ சாக்கைகள்லாம் சொன்னாராம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும். அப்படி சொல்லும்போது சூரிய தேஜஸ் இருந்து தான் அவருக்கு. இப்போது இன்னொரு தடவை எல்லா ஜனங்களும் தெரிஞ்சுட்டா இவர் சாதாரண குழந்தை இல்லைன்னு. இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு வைதீகர்களுக்கு இவர் ஒரு உபதேசம் பண்ணுறார். நமச்சிவாய நாமம் தான் சகலமும். இந்த நமச்சிவாய நாமத்தில் எல்லாமே இருக்குது, எல்லா வேதமும் இந்த நமச்சிவாய நாமத்தில் இருக்குன்னு வைதிகர்களுக்கு இவர் சொல்கிற மாதிரி உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்கிறார். பகவானுடைய திருநாமத்துக்கு எல்லையில்லாத மதிப்பு. இந்த மதிப்பை சொல்லிடவே முடியாது. இப்போ நம்மலாம் நம்மளுடைய ரொம்ப ஜென்ரலாக நம்ம பேசுகிற லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான் எல்லோரும் அதிகமாக பேசுகிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்தில் வேடுவர்கள் கூட சம்ஸ்கிருதம் தான் பேசினாலாம். அப்படி இந்த சான்ஸ்கிரிட் பாஷையில் ஒரு வேடுவன் வந்து சாகும்பொழுது அவள் பையன் வந்து கேட்குறான், என்னப்பா பண்ணினே இத்தனை நாளாக வேடுவ தொழில் எங்களுக்கு தெரியாமலே இருக்குது, அது எங்களுக்கு சொல்லிக் கொடுன்னோடனே அவர் சாகர தருவாயில் சொன்னாராம், பிரகர ஆகர சம்ஹர அப்படின்னு. அதாவது ஒன்றும் இல்லை, குத்தி அதை கொண்டு வந்து சம்ஹாரம் பண்ணுறது. இது மாதிரி அந்த வேடுவ தொழிலை ஒரு 3 வார்த்தையில் சொல்லிட்டார். பிரகர ஆகர சம்ஹர அப்படின்னு. இது மூணுத்துலேயுமே ஹர ஹர ஹரன்னு வருது. அவன் சாகிறதுக்கு முன்னாடியே இந்த வேடுவன் ஹரஹரன் 3 தடவை அந்த நாமத்தை சொன்னதுனால தேவர்கள் வந்து சிவ கணங்கள் வந்து அழைச்சின்னு போனாராம் அந்த வேடுவனை. ஏன் அப்படின்னா ஹரங்கிற வார்த்தை வந்து ஒரு தடவை சொன்னாலே மோட்சம்தான், இதுக்கு இவனுக்கு இதுக்கு மேலே என்ன கொடுக்குறதுன்னு தெரியலையா அவருக்கு. அதனால் பகவான் நாமா வந்து அவ்வளோ கருணை உடையது, அது உன்னை காப்பாற்றும் அப்படிங்கிறார். வீடு பேரே தரும் அப்படிங்கிறார். வைதிகர்களுக்கு சொல்கிற மாதிரி அது ஒரு காரணமாக வச்சு ஒரு சாக்கா வச்சு உலகத்துக்கே அவர் உபதேசம் பண்ணினார். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நிறைய பக்தி சம்மந்தப்பட்ட வழிபாடு, புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே இருக்குது. நிறைய மகான்களுடைய சரித்திரங்கள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.